Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோவில் fancy புறாக்கள் ஒரு சிலது விற்பனைக்கு இருக்குது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சவுண்டு அது இதுன்னு சொல்லிட்டு சைடில் வரும், கண்டுக்காதீங்க, ஓகேங்களா? ரேட்டோட பார்ப்போம். இந்த ஷீல்டு ஃபேன்டைலு, சாரி மா ஷீல்டு ஃபேன்டைல் தான் அது, ஓகேங்களா? ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி எழுநூறுனா கொடுக்கலாம். இது ஆஸ்திரேலியனு பேர் வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரரூவானா கொடுக்கலாம், ஓகேங்களா? ரேட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் கேட்டு வாங்கிக்கோங்க. டெலிவரி எல்லா ஏரியாவுக்கும் பண்ணி கொடுக்குறேன், ஓகேங்களா? இந்த ஃபேன்டைல் பேரும் தொள்ளாயிரரூவா கொடுக்கலாம், ஓகேங்களா? டெலிவரி வசதி எல்லா ஏரியாவுக்கும் உண்டு. அதே மாதிரி குவாலிட்டியும் நல்லாயிருக்கும், சரிங்களா? மேக்ஸிமம் லாங் டிஸ்டன்ஸ் எடுக்கிறவங்க ஒரு ரெண்டு பேராக எடுக்கிற மாதிரி பார்த்துக்குங்க, சரிங்களா? அதே மாதிரி மொத்தமாக எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா லாட்டாக எடுக்கும்போது ரேட்டு கம்மி பண்ணி கொடுக்கலாம். இந்த கர்ண பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுனா கொடுக்கலாம். பக்கா ப்ரீடிங் பேர், ஓவர் அடி, சரிங்களா? பறந்து அடிக்கக்கூடியது. ஆக்சுவலாக ஓவர் அடினா பறந்து ஓவர் அடிக்கக்கூடியது. இது வந்து பார்த்திங்கன்னா Homer பேர். ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி எட்நூறுவானா கொடுக்கலாம். நல்ல டாப் லைன் இது. இது வந்து பார்த்திங்கன்னா மயிலாடுதுறையில் ஒரு மெம்பரோடது. நீங்கள் தனிப்பட்ட முறையில் வந்து கேளுங்க, டீட்டெயில் சொல்கிறேன். இந்த முஸ்கி பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொள்ளாயிரரூவானா கொடுக்கலாம். இது வந்து ஷார்ட்டின்னு ஷார்ட்டின் ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரரூபா அப்படின்னா கொடுக்கலாம். இது கொஞ்சம் சிக்கிலேருந்து ஏஜ் ஆனது, ஓகேங்களா? சிக்கு பேர் மட்டும் ரெண்டு பேர் இருக்கும், ப்ரீடிங் பேர் ரெண்டு பேர் இருக்கும். ப்ரீடிங் பேர் இதெல்லாம், சரிங்களா? இது ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும். ப்ரீடிங் பேர் ரெண்டு பேர், சிக்கு பேர் ரெண்டு பேர். அது ஓகே, பார்த்துக்குங்க. இதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கொஞ்சம் கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். நிறைய பேர்ட் அனிமல்ஸ் வீடியோ ரெகுலராக போகணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். Thank you for வாட்சிங். பாய்.